இந்த ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் தான். இது சனியினால் பாதிக்கப்பட்டவங்க இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரவர் வழிபாடு. ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு முன்னாடி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பிரச்சனை பிரச்சனைன்னு நினச்சிட்டே இருக்கக்கூடாது. தீர்த்து வைக்கக்கூடியதை தீர்த்து வைக்க ட்ரை பண்ணுங்க. அதாவது நம்மளால முடியாது இந்த சனியினோட பீடியிலேருந்துலாம் வெளியே வர்றதுக்கு. ஓகேங்களா? இந்த பீடிக்கை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ சனியை காம் பண்ணுறதுக்கு சில தேவதாஸ் இருக்காங்க, அதாவது தெய்வங்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர், கால பைரவர். ஓகேங்களா? இந்த கால பைரவர் வந்து சனியினோட பீடினால, அதாவது சனியினோட பிடியினால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கால பைரவரை வழிபாடு பண்ணுறது மூலியமா சனி பிரீத்தி ஆவாரு. கால பைரவரோட பக்தர்களை சனி வந்து அண்ட மாட்டாரு. அதே மாதிரி நிறைய உங்களுக்கு விதி வழி 100% கெட்டது நடக்கணும் அப்படின்னாலும் ஒரு 30% கொடுத்துட்டு அவர் ஒதுங்கிடுவாரு. இது வந்து சஷ்டாங்கமான உண்மை, நிதர்சனமான உண்மை.